உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
நாங்க வேற ஒரு குலதெய்வத்தை வந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறது தெரியாமையே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுல இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கும்.
குலதெய்வம் வணங்குறது வந்து தகப்பனாருடைய கண்டிஷனில் எப்படி குழந்தைகள் வளருதோ அதை மாதிரி தெய்வ அருள் கிடைக்கும். ஆனால் அது வந்து பிரத்யேகமாக வீட்டுக்குள்ளே வந்து அந்த வழி நடத்தல் இருக்கா. காரணம் என்னென்னா, அந்த உணர்வுகள் வரணும்னா அந்த உண்மையான குலதெய்வத்தின் வழியாகத்தான் வரும்.
அப்போ ஒரிஜினலா குலதெய்வத்தை அவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணணும் முதன் முதலா?
முத முத போய் அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது முடி காணிக்க கொடுக்கணும். என்னுடைய முழு பிறவி பயனையும் உன்ட்ட ஒப்படைக்கிறேன். முடி இறக்கினா மொத்தத்தில் தன்னை தன் குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறது. அவங்களுக்கு இதுதான் உங்கள் குலதெய்வம்னு சொல்கிறோமோ அப்போவே அந்த குலதெய்வத்தினுடைய முழு பலனும் அவங்களுக்கு கிடைச்சிடும். அப்போ அவங்க என்ன செய்யணும், ஒரு மண்ணாலான ஒரு செம்பு எடுத்து அதில் புது தண்ணியை விட்டு அதையே அந்த குலதெய்வமாக நினச்சி வழிபாடு பண்ணலாம்.
அதுவும் இந்த சொரிமுத்து ஐயனார் கோவில்ல 21 குலதெய்வங்களுமே இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இல்ல சொரிமுத்து ஐயனார் கோவில்ல போய் குலதெய்வத்தை பற்றி கும்பிடுறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கா?
குலதெய்வமே தெரியாமல் ஸ்ரீமுத்தன் கோயிலில் போய் கும்பிடுறது வேற ஒரு பவர்.
முக்கிய நிகழ்வுகளை உடனடியா நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். ஜோதிடம், வாஸ்து அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சந்தேகங்களை பல்வேறு தரப்பினர் வந்து தீர்த்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனா குலதெய்வத்தை பத்தின அரிய தகவல்களை நமக்காக தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கவர்தான் முனைவர் தென்காசி ஈஸ்வரன் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சோ பல்வேறு கேள்விகள் நம்ம கிட்ட இருக்கு, அதற்கான பதில்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவா குலதெய்வம் பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக பகிர்ந்து கொண்டு இருக்கீங்க. அப்படி சில சந்தேகங்கள் எங்களுக்கு இப்ப இருந்துட்டே தான் இருக்கு. பொதுவா ஒரு விஷயம் நம்ம ஜோதிடம் ரீதியாவோ இல்ல வாஸ்து ரீதியாவோ சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு சில பரிகாரங்கள், அதற்கு முன்னாடி சில நிகழ்வுகள்லாம் நமக்கு உணர்த்தும். இப்போ ஒருத்தர் குலதெய்வம் வந்து தெரியல, அவங்களுக்கு இந்த விஷயங்கள் நாங்க வேற ஒரு குலதெய்வத்தை வந்து கும்பிடுறோம் அப்படிங்கிறது தெரியாமையே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுல இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கறது ஏதாவது சொல்ல முடியுமா?
அதாவது அவங்க உண்மையான குலதெய்வத்தை வணங்குறதுக்கும் குலதெய்வம் அல்லாத ஒரு தெய்வத்தை வணங்குறதுக்கும் நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள் இருக்கும். குலதெய்வம் வணங்குறது வந்து தகப்பனாருடைய கண்டிஷனில் எப்படி குழந்தைகள் வளருதோ அதை மாதிரி இதுவும் தவறுகள் நேர்ந்தால் அதை அறிவுறுத்தி அந்த வழி நடத்தி செல்லக்கூடியது குலதெய்வம்.
ம்
இது எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி மற்ற தெய்வங்களை வணங்குறது. தெய்வ அருள் கிடைக்கும். ஆனால் அது வந்து பிரத்யேகமாக வீட்டுக்குள்ளே வந்து அந்த வழி நடத்தல் இருக்கா.
ம்
அறிவுறுத்தல் இருக்கும், அறிவுறுத்தக்கூடிய உணர்வுகள் இவங்களுக்கு இருக்காது. காரணம் என்னன்னா, அந்த உணர்வுகள் வரணும்னா அந்த உண்மையான குலதெய்வத்தின் வழியாகத்தான் வரும். இதுக்கு ஒரு உதாரணத்தை நம்ம
கண்டிப்பா.
வயல்வெளியில் தோப்புக்குள்ளே பிள்ளைய தொட்டில் கட்டி ஆட விட்டுருப்பான். இவன் வயலில் களை எடுத்துக்கிட்டு இருப்பான். பிள்ளை அழுத உடனே இவளுக்கு ஆதனங்கள் துடிக்கும். இது தாய்ப்பாச உணர்வுகள், தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்த பிள்ளையினுடைய இந்த சக்தியை உந்துதல் படுத்துவது வந்து பஞ்சபூதங்கள்.
ம்.
பஞ்சபூதங்கள் என்றைக்குமே சிறு குழந்தைகளுக்கு ரொம்ப உதவி பண்ணும். அப்படி ஒரு உணர்வுகள் மூலமாக கொடுக்கறது தான் குலதெய்வ வழிபாடு. மற்ற தெய்வங்களை வழிபாடுனா அருளாசி இருக்கும், ஆனால் அது இல்லாம ஒரு சாமி கும்பிட்ட ஒரு திருப்தி இருக்கும்.
ஆ.
பட் அந்த குடும்பத்துக்குள்ள வந்து எந்த விதமான ஒரு நன்மைகளும் கிடைக்காது.
கிடைக்காது. ஓகே. சோ பொதுவா வந்து இப்போ ஒருத்தவங்க நீங்களே நிறைய பேருக்கு வந்து குலதெய்வம் வந்து கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கீங்க இல்லையா? ஆனா அதற்கு முன்னாடியே அவங்க வேற ஏதோ ஒரு தெய்வத்தை தான் குலதெய்வமா நினைச்சு வழிபட்டு இருப்பாங்க.
சொல்லுவாங்க அவங்க, நாங்கள் போய் வழிபாடு பண்ணால் எங்களுக்கு எந்த பலனும் இல்லைன்னு அவங்களே சொல்லுவாங்க.
சோ அப்போ ஒரிஜினலா குலதெய்வத்தை அவங்க தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன விஷயங்கள் பண்ணணும் முதன் முதலா?
அவங்க மொத மொத போய் அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது முடி காணிக்க கொடுக்கணும். முடி காணிக்க ஒரு ஆள் ஏன் கொடுக்கணும்னு கேட்டேன்னா, என்னுடைய முழு பிறவி பயனையும் உன்ட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு நீ அருளாசி, குலதெய்வமாக இருந்தால் அருளாசி பண்ணுன்னு முடி இறக்கிறது. முடி காணிக்க இல்லை, முடி இறக்கிறது. முடி இறக்கினா மொத்தத்தில் தன்னை தன் குடும்பத்தையும் அர்ப்பணிக்கிறது. அதான் பெண்கள் பூமுடி கொடுப்பாங்க, ஆண்கள் மொட்டை போட்டு வழிபாடு பண்ணி ஒரு அஷ்டாபிஷேகம், 8 விதமான பொருளால் அபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு இனிப்பான ஒரு பதார்த்தம் நைவேத்தியம் போட்டு அந்த சுவாமிக்கு படைச்சி வழிபாடு பண்ணிட்டு வர்றது.
ஓகே.
இதுதான் அந்த முதல்ல செய்யக்கூடியது. அதே சமயத்தில் மேலை நாடுகளில் இருக்கக்கூடியவங்க குலதெய்வம் கேட்பாங்க, நீங்கள் வர முடியாது, ஒரு மாத காலத்துக்கு அப்புறம் வரலாம் அப்படின்னா அவங்களுக்குன்னு எதுவும் பரிகாரம் சொல்லியிருந்தார். அந்த பரிகாரத்தை இப்போ தற்சமயம் தற்காலத்தில் ஜெர்மன்ல இருந்து ஒரு அம்மையார் சொன்னாங்க.
ம்.
அவங்களுக்குன்னு சில விஷயங்களை சொன்னால் அது பூரா அவங்க குடும்பத்தில் நடந்திருக்கு. அதை சொன்ன உடனே இந்த மாதிரி அகால மரணம் அடைஞ்ச ஆட்கள் இருக்குது, அந்த ஆத்மாக்களை கூப்பிட்டு தான் அவங்க வீட்டில் உள்ள இறந்த ஆத்மாக்களை கூப்பிட்டு அவங்க மூலமாக அந்த பிதர்கள் அகால மரணம் கூப்பிட்டு கேட்க அவங்க தான் எங்களுக்கு சொல்கிறது.
ம்.
அதன்படி தான் இவங்களுக்கும் இந்த மாதிரி இருக்குது, அந்த ஆத்மாக்களை சாந்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாந்தி பண்ணணும்னு சொன்னதுக்கப்புறம் அந்த குலதெய்வத்தை அந்த பிதர்கள் எங்களுக்கு காமிக்கும், இந்த இடத்த நாங்கள் வழிபாடு பண்ணிட்டோம். அதை கணிச்சு தான் அந்த அந்த இடத்துல அந்த தெய்வங்கள் இருக்கான்னு பார்த்தா அந்த தெய்வத்தினுடைய எச்சம், அந்த வழிபாடு பண்ண எச்சங்கள், அதாவது அதனுடைய அடையாளங்கள் இருக்கும், அது அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அந்த மண்ணில், அந்த காற்றில், அந்த நீர்நிலைகள், பஞ்சபூதங்களினுடைய சாட்சியாக இவங்க வழிபாடு பண்ண ஒரு சுவடுகள் எங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்போ அதனுடைய மூலஸ்தானம் எதுன்னு பார்த்தா அந்த மூலஸ்தானத்தில் உள்ள சுவாமியை தான் நாங்கள் சொல்வோம். அப்போ தான் சொரிமுத்தன் கோயில். அப்போ இவங்க சொல்வாங்க, நாங்கள் வந்து ஆந்திராவில் இருக்கோம், மைசூரில் இருக்கோம், எங்களுக்கு அங்கே எங்கே சாமி எப்படி வரும் அப்படின்னு.
ம்.
சமீபத்தில் கூட ஒரு பெண்ணை கேட்டுட்டு ரீஃபண்ட் பண்ண சொல்லிட்டாங்க.
ம்.
இல்லை, எங்களுக்கு இந்த ஊர் அந்த ஊரில் எதுவும் கிடையாது. சென்னை வந்து யாருக்குமே சொந்த ஊர் கிடையாது.
ம்.
மதுரைக்கு வடக்க உள்ள ஊர் யாருக்குமே சொந்தம் கிடையாது.
ஓகே.
அதில் உள்ள பூரா தென்பகுதியில் லெமுரியாவிலிருந்து வந்தவங்க தான். தென்பகுதி திருநெல்வேலி பகுதியிலேருந்து வடக்க குடிபெயர்ந்து வந்தவங்க தான். இப்போ சென்னையில் ஒரு 10க்கு 10 சைஸில் ஆழமாக தோண்டினேன்னா உள்ள மணல் தான் இருக்கும்.
ம்.
கடற்கோள் கொண்ட இடம். பழங்காலத்தில் வந்து யாருமே பூர்வீகமாக குடியிருந்தது கிடையாது.
கண்டிப்பா.
சமீப காலங்களில் ஒரு 1000 ஆண்டு 1500 ஆண்டுக்கு அப்புறம்தான் சென்னை நகரத்துக்கு மக்கள் ஒன்று ரெண்டாக வந்தவங்க.
ம்.
சென்னைன்னு பேர் சின்னப்ப நாயக்கப்பட்டணத்தில் மக்கள் வந்து குடியிருந்த பல பகுதியில் உள்ளவங்களும் இங்கே குடிபெயர்ந்த பேர் தான் சென்னைன்னு சிறப்பாக இருந்தது. நாங்கள் சென்னையில் பிறந்தம்பாங்க. கடைசி அவங்களுடைய பூர்வீகம் பார்த்தா தென்பகுதி தான். விருதுநகருக்கு மதுரைக்கு தெற்க தான் இருக்கும்.
ம்.
எங்களுக்கு திருச்சி கோயம்புத்தூர்பாங்க, நாங்கள் கவுண்டர்பாங்க. எந்த கவுண்டராக இருந்தாலும் சரி தான், அவங்களுக்கு தெய்வம் இந்த 21 கோட்டருக்குள்ளே தான் இருக்கும்.
ம்.
அங்கேருந்து வந்து புலம்பெயர்ந்த உடனே குடும்பம் குடும்பமாக வந்து குரூப்பு குரூப்பாக வந்து புலம்பெயர்ந்த உடனே அந்த இடத்துல அந்த சாமி பேர் யார் வச்சு கும்பிட்டாங்களோ அவங்க பேருக்கு மாறிடும்.
ஓ.
சாமியினுடைய ஒரிஜினல் பேர் இருக்கு, இவங்க பேருக்கு மாறிடும். இப்படி தான் வழிபடி இடங்கள் மாறி பேர்களும் மாறிட்டு வரும்.
ஓகே.
இப்படி வந்தது தான் புலம்பெயர்ந்து வந்துடுறாங்க. அதில் தான் குலதெய்வம் வரும். அதே மாதிரி இந்த இயற்கையான மூல தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கும் மற்ற தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கும் இதுதான் வித்தியாசம்.
ஓகே. இப்போ நிறைய பேருக்கு நீங்க வந்து ஃபாரின்ல இருக்கிற கிளைண்ட்ஸ்க்கும் நிறைய பேருக்கு நீங்க குலதெய்வம் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இப்பதான் எங்களுக்கு இந்த குலதெய்வம் வந்து தெரிய வந்தது. ஸோ நாங்க இப்போ உடனே போகணும் அப்படிங்கிறது எங்களால முடியாத ஒரு காரியம். ஸோ அப்படின்னா அவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணுங்க ஐயா?
எப்போ நாம் அவங்களுக்கு இதுதான் உங்கள் குலதெய்வம்னு சொல்கிறோமோ அப்போவே அந்த குலதெய்வத்தினுடைய முழு பலனும் அவங்களுக்கு கிடைச்சிடும்.
ம்.
அப்போ அவங்க என்ன செய்யணும், ஒரு மண்ணாலான ஒரு செம்பு எடுத்து அதில் புது தண்ணியை விட்டு கொஞ்சம் பரிமளங்கள் பன்னீரோ ஜவ்வாதோ ஏதோ போட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சு அதையே அந்த குலதெய்வமாக நினச்சி வழிபாடு பண்ணலாம். ஏன்னா குலதெய்வம்ங்கிறதே பஞ்சபூதத்தினுடைய அடையாளங்கள் தான்.
ம்.
இதை இவங்க வழிபாடு பண்ணாலே அந்த வாரது வரைக்கும் அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அதை பற்றி சொன்னது மாதிரி அவங்க வரணும், வந்து வழிபாடு பண்ணணும். அது வரைக்கும் அந்த செம்பளை தண்ணியாக வச்சு அதே குலதெய்வமாக வழிபாடு பண்ணணும்.
ஓகே. ஸோ பொதுவா வந்து குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு கடவுளை வணங்கும் போது இது சில சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுதான் இவங்களோட குலதெய்வம் அப்படிங்கறத தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து வீட்டுல இருக்கும்?
ஒரு குலதெய்வம், உண்மையான குலதெய்வங்கும் போது உள்ள நெகிழ்ச்சி ஏற்படும். சுவாமியை பார்த்த உடனே மனத்தில் பூரிப்பு ஏற்படும். ஒரு அளவுக்கு மீறிய ஒரு சந்தோஷம், கண்ணீர் துவலைகள், இப்படி பலவிதமான அங்கத்தை உருட்டி, அதாவது பசிக்கிற குழந்தை ரொம்ப நேரமாக அழுதுட்டு தாய் வீட்டுக்குள்ளே வந்த உடனே கதவடைச்சு போட்டு வெளியே போயிடுவா.
ம்.
வீட்டுக்கு வந்த உடனே அந்த குழந்தை எப்படி கட்டி பிடிச்சி ஏங்கிடும், அதை மாதிரி ஒரு சம்பவங்கள் அந்த மனிதனுக்கு, அந்த குடும்பத்துக்கு ஏற்படும். இதை அவங்களே உணரலாம். ரொம்ப ஒரு அளவுக்கு மீறின ஒரு சந்தோஷம், மன குதூகலம், மனசு திரேக பூரிப்பு, பூரிப்பு மீனிங் பட் ஒரு உற்சாகம், ஒரு ஆழ்நிலையான ஒரு சந்தோஷம் அது ஏற்படும். இதுதான் அந்த குலதெய்வத்தை பார்த்த உடனே பல பேர் இது வந்து ஊருக்கு வந்து சேர்ந்த உடனே சொல்லுவாங்க, மாறி மாறி போகணும். அதை எப்படி சொல்லணும்னு அவங்களுக்கு தெரியல.
ம்.
ஆனால் ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நான் சந்தோஷமா இருக்கேன், என் வீட்டில் எல்லாம் சந்தோஷமா இருக்கு, எங்களுக்குள்ள இப்போ சண்டை சச்சரவு வரல. இப்போ இந்த ஜெர்மன்ல இருந்து ஒரு சொன்னோம்ல, அவங்க வீட்டில் ஒரு அகால மரணங்கள்.
ஓகே.
அப்போ நான் அந்த ஐயர்கிட்ட சொல்லி அவங்க வாரத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு நபரை கூப்பிட்டு அந்த பரிகாரத்தை பண்ண சொன்னோம். பண்ண உடனே அவங்க வீட்டுக்குள்ளே நடக்கக்கூடிய சின்ன சின்ன மோதல்கள் குறைஞ்சிருக்குன்னு அவர் பொண்ணு சொல்லு. அதை கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. வந்து செய்யறது செய்யாமல் வேற ஒருத்தரை செய்ய சொன்னதுக்கே இவ்வளவு பலன் கிடைச்சிச்சுன்னா, அவங்க நேரில் வந்து செஞ்சாங்கன்னா எவ்வளவு பலன் அனுப்பிப்பாங்க.
கண்டிப்பாக.
இதை மாதிரி பல நிகழ்வுகள் நடந்திருக்கு.
ஓகே. பொதுவா வந்து குலதெய்வம் வந்து 21 குலதெய்வங்கள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் இந்த சொரிமுத்து ஐயனார் கோவில்ல 21 குலதெய்வங்களுமே இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
இப்ப பொதுவா ஒருத்தருக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது அவங்களோட வம்சாவளிகள் இருந்த ஊர்ல தான் வந்து குலதெய்வங்கள் இருக்கும். அப்படி போய் கும்பிடுறதுக்கும் இல்ல சொரிமுத்து ஐயனார் கோவில்ல போய் குலதெய்வத்தை பற்றி கும்பிடுறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கா?
இருக்கு. குலதெய்வமே தெரியாமல் ஸ்ரீமுத்தன் கோயிலில் போய் கும்பிடுறது வேற ஒரு பவர்.
ம்.
ஜென்ரலாக காமனாக உள்ள கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க மாதிரி எப்படி கிடப்பில் தூக்கி போட்டுறாங்களோ அது மாதிரி அந்த அருளாசி அப்படியே இருக்கும்.
ஆ. ஆ.
தன் குடும்பத்தாரால் ஒரு இடத்துல கும்பாபிஷேகம் செய்து அந்த கும்பாபிஷேகம் செய்யும் போதே அது அந்த ஜீன்ஸினுடைய நட்சத்திரம் இதெல்லாம் வச்சு அவங்க செஞ்சிருவாங்க.
ம்.
அந்த வம்சாவளியில் வரும்போது அந்த ஆத்மாக்கள் நல்ல ஆத்மாக்களாக இருந்தால் அதனுடைய ஒரு பிரிவு அந்த சரணாகதின்னு ஒன்று இல்லையா, அந்த சரணாகதியில் உள்ள பலன் அங்கேயே இருக்கும்.
ம்.
இவங்க போய் வழிபாடு பண்ணும்போது அந்த மூத்த ஆத்மாக்கள் அவங்களுக்கு பரிந்துரை செய்யும். என் குடும்பத்தை நல்ல வழி நடத்தணும், என் குடும்பத்தை பாதுகாக்கணும்னு இந்த ஆத்மாக்களும் சுவாமிகிட்ட வேண்டும்.
ம்.
ஆத்மாக்களால் நல்ல ஆத்மாக்களை சொல்கிறேன்.
ஓகே.
இயற்கையாக மரணம் அடைந்த ஆத்மாக்கள் இறைவன் பக்கம் போகலாம். செயற்கையாக மரணம் அடைந்தவங்க மட்டும் போக முடியாது. உடனே நான் ஆத்மா சாமி பக்கம் போவோமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கக்கூடாது.
ம்.
இயற்கையான மரணம் அடைந்த ஆத்மாக்கள் இறைவனோடு ஒன்று சேரும். இறைவன் திருவடியை அடைய பிரார்த்திக்கிறேன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மாதிரி அந்த ஆத்மாக்களுடைய பரிந்துரை மூலமாக இவங்களுக்கு அருளாசி வழங்கப்படும்.
ம்.
அதில் பூரண பலனை இவங்க அடையலாம். அதே மாதிரி சொரிமுத்தன் கோயிலில் போய் வழிபாடு பண்ணது 10ஓட 11.
ஆ.
அது வந்து காமனாக கோயில். ஆனால் குலதெய்வம் தெரியாதவங்க அங்கே போய் வழிபாடு பண்ணும்போது அதுக்குள்ள பலனை அவங்க அனுபவிச்சுக்கிடுவாங்க.
ம்.
அதுக்கு அந்த இறைவனுடைய அருளாசி பூரணமாக கிடைக்கும். அதே சமயம் அங்கே போய் இந்த குலதெய்வம் தெரியாமல் வழிபாடு பண்ணுறாங்க இல்லையா, அங்கே அவங்க வழிபாடு பண்ண பண்ண அவங்களுக்கு அந்த குலதெய்வம் என்ன மாதிரியோ இல்லை என் மூலமாகவோ இல்லை வேறு யார் மூலமாகவோ அந்த குலதெய்வம் அவங்களுக்கு தெரிய ஒரு சாத்தியக்கூறு.
ம். ஓகே. ஸோ அவங்க வம்சாவளி கும்பிடக்கூடிய இடங்களுக்கு தெரிய வரும்.
ஆமாம், அவங்க அந்த பழைய குடும்பத்தாருக்கு தெரிஞ்ச வழக்கங்களில் உள்ள பழைய காலத்து ஆட்கள், உங்கள் அப்பாலாம் இங்கே தான் வணங்கிட்டு இருந்தாங்கன்னு அதை காமிப்பாங்க.
ம். ம்.
இந்த செய்தியை கொடுக்கறது அந்த சொரிமுத்தையனார் கோயிலில் உள்ள தெய்வங்கள்.
ஆ.
ஆமாம், இதைத்தான் அசரிம்பாங்க.
ம்.
அசரிங்கிற மூலமாக அவங்களுக்கு அந்த தகவல் கிடைக்கும். இல்லைன்னா எங்களை மாதிரி ஆட்கள் பல பேர் இருக்காங்க, அவங்க மூலமாக அவங்களுக்கு அந்த செய்தி கிடைக்கும். கிடைச்ச உடனே இவங்க அங்கே போய் வழிபாடு பண்ண உடனே அவங்களுக்குரிய பூரண பலன் கிடைக்கும்.
ஸோ நீங்க ஐயா நிறைய இறைவனை உணர்ந்ததா வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. ஸோ சில பேர் வந்து உங்ககிட்ட நான் இறைவனை வந்து உணர்ந்தேன் அப்படிங்கிற நெகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏதாவது பகிர்ந்துக்கிறீங்களா?
நிறைய இருக்கு, கணக்கில் அடங்காது.
ம்.
எதை சொல்ல, இந்த திருவாசகம் ஒவ்வொரு ஊர்லேயும் நடத்துகிறாரு தாமோதரன் ஒரு ஆள்.
ஆ.
அவர் திருவாசகம் படிக்கும்போது பூவலி கொய்யாமோன்னு ஒரு பாடல்.
ம்.
அந்த பாடலுக்கு பாண்டிச்சேரியிலேருந்து செல்வம்னு ஒரு ஆள் வருவார்.
ம்.
அவர் ஆனந்தத்தின் மிகுதினால ஒரு மூடை பூ வாங்கிட்டு வந்து மக்கள் மீதெல்லாம் அள்ளி எறிவார்.
ஆ.
இது இறைவனை உணர்ந்து செயல்படக்கூடிய. அதே இடத்துல திருப்புலம்பல்னு ஒரு பாடல்.
ம்.
அதில் நான் இறைவனை உணர்ந்து தேம்புறது பல பேரும் பார்த்துருக்கேன்.
ம்.
என்னை வச்சு தான் நான் சொல்ல முடியும், நான் பார்த்ததான் சொல்கிறேன்.
ஆ.
எங்கள் ரெண்டு பேருனுடைய அனுபவமும் அந்த இடத்துல நாங்கள் பார்த்து நிகழ்ந்தது.
ம்.
என்னுடைய வயசுக்கு அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு நடனங்கிறது சாத்தியக்கூறு இல்லை. இறைவன் உள்ளே இறங்கி ஆடுறது. அதே மாதிரி அவருடைய வயசுக்கு அவ்வளவு பூ, அவ்வளவு நிலைமைக்கு அவருடைய அவ்வளவு பூ அள்ளி எறிதாங்கன்னா அது ஒரு பூவள்ளி கொய்யாமோன்னு எல்லா பக்கமும் போடுவார்.
ம்.
அது ஒரு ஆனந்த மிகுதி. இப்படி பல இடங்கள்ல பார்த்துருக்கோம்.
ஆ.
சிவபெருமான வழிபாடு பண்ணும்போது அவனை உணர்ந்துன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவனை உணர்ந்து அவன் நிலைமைக்கு போய் அனுபவிக்கிறது நிறைய ஆட்கள் இருக்காங்க.
ம்.
வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
சில பேருக்கு அதை சொல்ல தெரியாது. சொல்லுதவங்க பார்க்க முடியாது, பார்த்தவங்க சொல்ல முடியாது.
ஆ.
இறைவனுடைய அனுக்கிரகமே அதுதான். அதே மாதிரி முடியாத வயோதிகர்கள்,
ம்.
அவங்க காட்டுப்புறங்கள்லையோ வீட்டுகள்லையோ எங்கேயோ இருப்பாங்க. சில இப்போ உள்ள நாகரிகம் மிகுதியினால முதியோர்களுக்கு உணவளிக்கிறத ஒரு அநாகரிகம்னு இப்போ உள்ள வாலிபர்கள் நினைக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து முடியாத நிலைமையில இறைவனை எப்படின்னா இருந்த இடத்துல வந்து பசி கொடுமையால இருப்பாங்க, இல்லை உடலியல் ரீதியாக முடியாதவங்க நிறையா பேர் இருக்காங்க. இவங்க சிவபெருமானை எப்படி வழிபாடு பண்ணணும்னு தெரியுமா? அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அருகு, செத்த காய்ந்த அருகு இருக்கு இல்லையா, இலை உதிர்ந்த இலை, காஞ்சி போன இலை இருக்கலாம், அதை ஒன்று எடுத்து அந்த இடத்துல சிவன் இருக்கதா நினச்சி அப்படி போட்டு வழிபாடு பண்ணுறது சிறப்பு.
ஓகே. ம். ஆ.
அவங்களுக்கு இறைவன் அந்த ஒரு உரிமையை கொடுத்துருக்கான்.
ம்.
இது ஒரு பெரிய விஷயம்.
பொதுவா குலதெய்வம் தெரிஞ்சுக்கிற இருக்கிறவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் தான் வழிபடணும் அப்படி இருக்கா? இப்ப குடும்ப சூழ்நிலையினால சில பேருக்கு இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லையா? சோ அப்ப வீட்டுல இருந்தே குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்காங்கயா?
அதுக்கு பேரே குலதெய்வம் தான். அங்கே போய் தான் வழிபாடு பண்ணணுங்கிறது இல்லை. இருந்தாலும் ஆண்டுக்கு இரு முறை குலதெய்வ கோயிலுக்கு ஒவ்வொரு அயனம்ங்கிறது 6 மாதத்துக்கு இருக்க, ஒவ்வொரு பருவத்துக்கு இருக்க. இப்போ வசந்த பருவம், இந்த வசந்த பருவத்தில் பங்குனி உத்தரம்னு ஒரு நிகழ்வு ஏற்படும்.
ம். ஆ.
அந்த நாள் நட்சத்திரம், அந்த உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு கண்டிப்பாக அந்த குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் வரணும். மற்ற நாட்கள் அவங்க வீட்லேயே விளக்கேற்றுறோம் இல்லையா, விளக்கே குல தெய்வம்னு சொல்லி அந்த தெய்வத்தை நினச்சி வழிபாடு பண்ணி அந்த குலதெய்வத்தினுடைய அருள் அந்த வீடு நிறைய பரவி இருக்கும்.
ம். ம்.
இந்த வீடு நிறைய பரவி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே போகும்போதே யாரோ சம்பந்தம் இல்லாத ஒருத்தன் போனாலே அந்த வீட்டில் அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக இருக்குது. அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லைனாலும் பரவாயில்ல, கந்த துணி உடுத்திருந்தாலும் பரவாயில்ல, அந்த வீட்டில் ஒரு அளவுக்கு மீறி ஒரு சந்தோஷம். குடிக்க ஒரு கூழோ ஒரு ஊறுகாயை தொட்டு வெங்காயத்தை தொட்டு சாப்பிட்டாலுமே அவங்க மன நிறைவு இருக்கும். அவங்க முகத்தை பார்த்தா அவ்வளோ லட்சுமிகரமாக இருக்கும். இது குலதெய்வ வழிபாடு இருந்தால் மட்டும்தான் வராது, வரும்.
கண்டிப்பா.
மற்றபடி அந்த குலதெய்வ அருள் இல்லைன்னா அந்த வீட்டில் அந்த லட்சுமிகரம் இருக்காது. சிவபெருமானே பராசக்தியோ லட்சுமியோ கொண்டாந்து லட்சக்கணக்காக கொண்டு கொடுத்தாலும் குலதெய்வ அருள் இருந்தால் அவர்களும் கொடுக்க முடியாது.
பொதுவா குலதெய்வம் பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாருக்குமே பொதுவா எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. சோ ஒவ்வொரு சந்தேகங்கள் இருந்துட்டே தான் இருக்கும். சோ அப்படி முழு விவரங்கள் எங்களுக்காக இந்த ஒரு நேர்காணல்ல பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.